ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேட்ரி வீக் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது, அவ்வளோதான். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா ஒரு பக்கம் கை கால் எல்லாம் என் கூட அசைச்சி கிசைச்சி உட்கார முடியும் என்னாலே முடியல. கால் நீட்டுறதோ கை நீட்டுறதோ இடுப்பு பிடிக்கிறதோ, சேர் மேலே உட்காந்தாலும் டயர்டு, உள்ளே உட்காந்தாலும் டயர்டு. பசி நேரம் கை கால் உதறுது எல்லாருக்கும் இல்லையா? வசனத்தை படிப்போம். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தி எட்டு வரை.
அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாயிருந்தது. ஒன்பதாம் மணி நேரம்வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. சூரியன் இருளடைந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவே இரண்டாகக் கிழிந்தது. இயேசு, பிதாவே, உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய்க் கூப்பிட்டுச் சொன்னார். இப்படிச் சொல்லி ஜீவனை விட்டார்.
பார்த்தீங்கன்னா கடைசியாக ஆண்டவர் சொல்கிறாரு, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று. எப்படி சொல்கிறாருன்னா மிகுந்த சத்தமாய் சொல்கிறாரு. கையில் ஒரு பக்கம் ஆணி, ரெண்டு கைகளில் ஆணி, தலையில் முள்முடி, ஈட்டியால் குத்தப்பட்டு விழாவில் அப்படியே வடியுது, ரத்தம் வடியுது, கால்கள் ஆணி, ஃபுல்லாக வலி தாங்க முடியல. ஆனாலும் என்ன சொல்கிறாரு, உரத்த சத்தமாய். ஒரு அல்லேலூயா சொன்னால் கூட இப்போ நம்ம என்ன ஆகிட்டோம், அந்த ரெண்டு மூணு ஹவர்லேயே அப்படியே லோவாயிட்டோம், எல்லாருக்கும் வீக் ஆயிடுச்சு. ஆனால் இவ்வளோ பாடுகள் மத்தியில் வலி ஒரு பக்கம், வேதனை ஒரு பக்கம், மனசில் ஒரு பக்கம் பாரம், அவரால் தாங்க முடியாத வலி பாரம். அப்போ கூட மிகுந்த சத்தமாய் பிதாவை நோக்கி சொல்கிறாரு, என் ஆவி என்ன செய்கிறப்பா, உங்கள் கரத்தில் ஒப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் உண்மையாகவே எல்லாமே அவர் மரிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே சூரியன் ஃபுல்லாக எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு, அப்படியே வெளிச்சம் எல்லாமே மங்கிடுச்சு, எல்லாமே இருள் ஆயிட்டுது, அப்படியே உலகமே அப்படியே ஒரு மாதிரி இருண்ட சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை. அவருடைய சத்தம் மட்டும் மிகுந்த சத்தமிட்டு சொல்றாரு, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனால் ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு ஆணி ஆணி அப்படியே அப்படியே பார்க்கும்போது, கண்களில் மூடி செபிக்கும் போது அப்பா ஒரு ஃபுல்லாக அவருடைய சரீரம் முழுவதும் ஏர் உழுதா மாதிரி இருக்கான். அவ்வளோ ஒரு வலி வேதனை. நம்மளுக்கு சும்மா ஒரு ஜுரம் வந்தாலே அப்படியே ஆக்ஷன் தான் இப்படின்னு பண்ணிட்டு போயினே இருப்போம். என்ன ஜுரமா, அவ்வளோதான், இப்படி தான். திருப்பி பேசுறதுக்கு கூட நம்மளுக்கு முடியல. வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டால் ஒரு அடி அடிச்சுட்டா ரெண்டு நாள் அர மற்றவங்க கிட்ட கூட பேச மாட்டோம், ஆன்சர் பண்ண மாட்டோம். யாருக்கு வீட்டில் சண்டை வந்துட்டா பசங்க அம்மா அப்பா அடிச்சிட்டாங்கன்னா செய்ய மாட்டோம், பேச மாட்டோம், பதில் சொல்ல மாட்டோம். அந்த வலி ஒரு அடியிலே அவ்வளோ டயர்டு, இவ்வளோ வலி, சரீரம் முழுவதுமாய் அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு மனசில் ஒரு வேதனை. ஆனாலும் கடைசியாய் ஒருத்தர் அப்படி எல்லா வார்த்தையும் மன்னிப்பு ரட்சிப்பு எல்லாவற்றையும் சொல்லிட்டு தாகம் எல்லாம் முடிஞ்சிச்சு. கடைசியாக மிகுந்த சத்தமிட்டு சொல்கிறாரு, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். இன்னும் அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா யோவான் பதிமூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு படிங்க.
போஜனம் பண்ணிக்கொண்டிருக்கையில் இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு
இடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு அவர்கள் போஜனம் பண்ணி கொண்டிருக்கையில் தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்துக்கு போகிறதையும் இயேசு அறிந்து.
ஆமேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியும், நம்ம ஏசப்பா தேவனிடத்துலேருந்து வந்தோம், தேவனிடத்துக்கே போக போகிறோம், எல்லாமே அவருக்கு தெரியும். ரொம்ப வேதனை எல்லாமே இருக்குது எல்லாரு கூடயும். ஆனாலும் என்ன செய்கிறாரு, அன்பாக தான் பேசுகிறாரு. யூதாஸ் காட்டி கொடுக்க போகிறான், பேதுரு மறுதளிக்க போகிறான், எல்லாமே ஆண்டவர் முன்னாடியே அவங்க கிட்ட போட்டு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு எல்லாமே தெரியுது. ஆனால் அந்த கடைசி நேரத்தில் கூட இந்த நாற்பத்தெட்டு நாள் சோர்ந்து போகாத நம்ம வந்து ஆண்டவர் இந்த ஐயா இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனாலும் என்ன செய்கிற, இப்போ வந்து பிதா அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது, நம்ம தேவனிடத்துல வந்து பிதாவினிடத்துல வந்து பிதாவினிடத்துக்கே போக போகிறோம் அப்படின்ட்டு எல்லாமே தெரிஞ்சோம். ஆனாலும் கடைசி வரைக்கும் எப்படி இருந்தாராம், அன்பா இருந்தார். அப்புறம் கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
அவர் நம்மை இப்பொழுதிருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனின் சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மைத்தாமே ஒப்புக்கொடுத்தார்.
எதற்காக பிதாவினிடத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்னா நம்முடைய பாவங்களுக்கு தான். இந்த பொல்லாத உலகத்தில் எல்லாவற்றையும் படைச்சாரு. வானத்தை, பூமியை, நட்சத்திரங்களை, மரம், செடி, கொடி எல்லாம், புல் பூண்டு, பறவைகள், ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் படைச்சிட்டு எல்லாத்தையுமே நல்லது நல்லது நல்லதுன்னு பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டு அவ்வளோ படைச்ச ஆண்டவர் கடைசியில் இந்த உலகமே எப்படி இருக்குது, பொல்லாத பிரபஞ்சத்தில் உலகம் பயங்கரமான பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக தான் என்ன செஞ்சிருக்காரு ஏசப்பா, நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டாரு. அது மாத்திரமில்லை, நம்மள கூட சில பேர் எப்படி எப்படி இந்த உலகத்தால் வாழ்ந்து நிற்கிறோன்னு பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தர் மரண படுக்கையில் அப்படியே அப்படியே கடைசியில் அப்படியே உயிர் விடும் சூழ்நிலையில் இருக்கும். ஒரு ஒருத்தர் வேசி தனத்தில், விபச்சாரத்தில், நிறைய பாவத்தில் அப்படியே நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து நிற்கோம். ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மறித்துட்டு கல்லறையில் சுடுகாட்டில் இருக்காங்க. ஒரு ஒருத்தர் அப்படியே மருத்துவமனையில் அப்படியே ஃபுல்லு ஆக்சிஜனு அது இது எல்லாமே பொருத்தப்பட்டு அப்படியே மரண தருவாயில் இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு எழுந்துக்கவே முடியாது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மரண தருவாயில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக அப்படியே இருக்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் வந்து நம்மளை எப்படி வச்சிருக்காரு, நல்லா சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வச்சிருக்காரு. ஒவ்வொரு நாளும் பிதாவின் ஒன்றும் ஒரு ஒரு விஷயமும் அவர் செய்யும் போது கூட அவர் பிதா என் வேலை இன்னும் வரல, அப்படின்ட்டு அவர் சொல்கிறாருன்னா அது காரணம் பிதா கிட்ட பர்மிஷன் வாங்கணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் சுகம் அளிச்சுட்டு ஐந்தப்போ ரெண்டு மீனை அது பகிர்ந்து கொடுக்கும்போது கூட வானத்தை நம்ம அப்படியே பிக்சர்லலாம் அப்போ போட்டு காமிச்சோன்னா வானத்தில் நோக்கி ஆசீர்வதியும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் அது ஒவ்வொன்றும் பிதாவின் சித்தத்தின்படியே தான் என்ன செய்யுது, அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு ஒப்பு கொடுத்துட்டு தான் நம்ம அவர் என்ன செஞ்சார், அவர் பூமியில் வாழ்ந்தார். நம்ம கூட நம்ம ஒவ்வொரு நாளும் ஏசப்பா இந்த புதிய நாளை எங்களுக்கு காண செஞ்சுங்களே அப்பா, எங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஒவ்வொரு நாளையும் நம்ம ஒப்பு கொடுத்துட்டு ஏசப்பா கிட்ட, ஏசப்பா இந்த புதிய நாளை ஆசீர்வதிங்கப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் உங்களுக்கு பிரியமாய் நடக்கணும், இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் வாழணும். அவர் எப்படி பிதா அனுப்பிச்ச, எதுக்காக அனுப்பிச்சாரு? நல்லா என்ன சீஷர்களுக்கு வேண்டிய டைமில் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சிச்சாரு. ஜனங்களுக்கு என்னென்ன அப்பப்போ அந்தந்த அற்புதம் என்னென்ன அதிசயம் அப்பப்போ அதை தான் செஞ்சார். எல்லாருக்கும் ஏசப்பா எதுக்கு பிதா எதுக்கு அமிச்சாரு, அந்த திட்டத்தை கரெக்டாக அவருடைய நம் மறிக்கணும், அவருக்கு ரத்தம் சிந்தணும், ரத்தம் சிந்தணும், அவங்க பிள்ளை பிள்ளைகளுக்காக பாவ மன்னிப்புக்காக நம்ம ரத்தம் சிந்தணும்னு சொல்லிட்டு பிதா அமிச்சார். அமிச்ச நோக்கத்தை, அவருடைய திட்டத்தை, அவருடைய சித்தத்தை, தீர்மானத்தை பிதா எதுக்காக அமைச்சாரோ அந்த திட்டத்தை கரெக்டாக நிறைவாக என்ன செஞ்சார், செய்து முடித்தார். நம்ம கூட சில பேர் என்ன பண்ணுறோம், குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி தராங்க பெண் பிள்ளைங்களை, என்ன பண்ணுறோம், போயிட்டு அம்மாங்க எவ்வளோ வீட்டில் வேலை விடுவாங்க, பேருக்கு துணி துவை எந்த வேலையும் செய்யறதில்ல. ஆனால் அங்கே போனதுலேருந்து ரெஸ்ட்டே கிடையாது. எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சு அப்போ தான் யோசிப்போம், ஐயோ இவ்வளோ நாள் அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப்பு கூட பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. வாலிப ஆண் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்களே, இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் படிக்க வச்சு கல்யாணத்தை ஒன்று நல்லா பண்ணி ஐயோ பிள்ளை சம்பாதிச்சு கொடுக்குமான்னு எவ்வளோ எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க பெற்றவங்க. ஆனால் என்ன செய்வாங்க, மனைவிக்கு சம்பளம் வாங்கின்னு வந்து உடனே கரத்தில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா மரிக்கும் தருவாயில் இருக்கிறவங்க ஒரு ஒருத்தர் அப்படியே யோசிப்பாங்க லாஸ்ட் கட்டத்தில், ஐயோ நான் ஒரு சின்ன மூக்குத்தி கூட எங்கள் போ மனைவிக்கு வாங்கி தர முடியல, பசங்களுக்கு வீடு சம்பாதிக்க முடியல, எதுவுமே என்னால் பண்ண முடியலையே, என்ன பண்ணுறது? அந்த கடைசி டைமில் தான் நம்ம என்ன செய்கிறோம், எல்லாத்தையும் நினைவு கூறுறோம். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை, எல்லாவற்றையும் கரெக்டாக நேர்த்தியாக நம்மளுக்கு என்ன செய்யணுமோ அந்தந்த டைமில் கரெக்டாக எல்லாவற்றையும் நமக்காக என்ன செய்தார், செய்து முடித்தார். பிதாவின் சித்தத்தை கரெக்டாக அவர் நிறைவேற்றினார். ஆண்டவரோடு நம்ம கூட என்ன செய்யணும், நெருங்கி வாழணும். அதே பார்த்த முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவரோடு நெருங்கி வாழ்ந்த ஆபிரகாம் இருபத்தஞ்சு வருஷம் பொறுமையோடு காத்திருந்து அவரோடு நிறைய உபத்திரவம் வரும், நெருங்க நெருங்க தான் எவ்வளோ போராட்டம். என் தாவீது ராஜாவே சொல்லுவார், உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால தான் என்ன செய்கிறேன் நான் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ உபத்திரவம் வந்தாலும் அந்த இருபத்தஞ்சு வருஷமாக போராடி குழந்தை கிடைக்கும்னு ஒரு அவ்வளோதான் தரிசனம் தேவதூதர்கள் முன்னாடி சொன்னாது. அதை நம்பி விசுவாசித்து இருபத்தஞ்சு வருஷம் பொறுமையோடு காத்திருந்ததுனால என்ன செய்தார், அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். அதே மாதிரி எசேக்கியா தீர்க்கதரிசி மரணத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசி மரண படுக்கையில் இருக்காரு. அவருக்கு ஆண்டவரோட நெருங்கி ஜெபிச்சிருப்பாரு, எல்லாம் வரவங்க கிட்டலாம் ஜெபிச்சிருப்பாரு, அதிகமாக ஜெபிச்சிருப்பாரு. பதினஞ்சு வருஷத்தை என்ன செய்கிறாரு, கூட்டி கொடுக்குறாரு. யாக்கோபு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆசீர்வாதத்துக்கும் ஏழு ஏழு வருஷம் அவங்க மாமனார் வீட்டில் ஆடு மேய்க்கிறாரு. எல்லாமே ஒரு ஒரு மனைவிக்கு ஏழு வருஷம், ஒரு மனைவிக்கு ஏழு வருஷம், எவ்வளோ சொத்து அவ்வளோத்துக்கு போராடி போராடி எவ்வளோ உபத்திரவம் இருக்கும். அதில் ஒன்று ஒன்றுத்துக்கு மாத்துறாரு, ஆடு மாத்துறாரு, கலரை எல்லாம் புள்ளி ஆடு வெள்ளை ஆடு அப்படி இப்படி மாற்றி இருந்தாலும் எதுலேயுமே சோர்ந்து போகல. ஆண்டவரோடு நெருங்கி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவரோடு நெருங்கி நெருங்கி ஜீவிச்சதுனால தான் முன்னோர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. நம்மளும் எவ்வளோ சில பேர் இப்போ நல்லா நாற்பத்தெட்டு நாள் வந்திருப்போம். இந்த நெருக்கம் சும்மா இப்பயே விட்டுறக்கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்துட்டு ஏசப்பா அந்த ஒரு மணி நேரம், இப்போ ஒரு மணி நேரம் சர்ச்சைக்கு கொடுத்தோம்ல, அந்த ஒரு மணி நேரத்தை ஆண்டவருக்காக வீட்டில் இருக்கும்போது பிரயாசப்படுங்க. நம்ம நெருங்கி எவ்வளோ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஒப்பு கொடுத்து ஆண்டவர் ஆண்டவரோடு கொஞ்சம் நெருங்கி நெருங்கி நம்ம இருந்தோம்னா உண்மையாக அவர் நமக்காக எதுக்கு வந்தார் இந்த பூமியில், நம்முடைய பாவங்களை மன்னிக்க. எவ்வளோ உலகத்தில் எவ்வளோ நிறைய பேரை பார்க்குற இந்த இடத்துலலாம் ஏரியாவில் அங்கங்கே கஞ்சா அடிச்சுட்டு வாலிப பிள்ளைங்க எப்படி இருக்காங்க. ஆனால் நம்ம சபையில் சொல்லவே முடியாது, வாலிப பிள்ளைகளை ஆண்டவர் நல்லா பயன்படுத்துகிறாரு. ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்க வந்து சொன்னது, அப்பா ஐயோ இந்த இடத்துல அப்படியே தேவ பிரசன்ஸ் தான் பிள்ளைகளோட ஆண்டவர் ரொம்ப வெளிப்பட்டார். இதே மகிமை, இதே பிரசன்ஸ் இன்னும் தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்ணி ஆண்டவரோடு ஒப்பு கொடுத்து நம்மளை வாழும்போது உண்மையாகவே கர்த்தர் நம்மளையும் ஆசீர்வதிப்பார். லாஸ்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக்கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
உண்மையாகவே ஆண்டவர் ஏன் வந்தார், ஏன் நம்மளுக்காக ஒப்பு கொடுத்தாருன்னா அன்பாக இருக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம அன்பிலே நிலைத்திருக்கணும். பத்து கட்டளையை சுருக்கி ரெண்டு கட்டளையாக கொடுத்தாரு. ரெண்டு கட்டளையே சிலுவையின் மரணத்தில் உயிர் விடும்போது கூட அன்பாக இருக்கணும்னு சொல்கிறாரு. நீங்களும் கூட குடும்பத்தில் சின்ன பசங்க இப்போ தான் வேலையிலேருந்து வரத்துக்குள்ளே ஏஞ்சல் பப்ளு சண்டை போட்டு ரத்த காயம் ரண காயம். ஒரு ஒருவர் வீட்டில், எங்கள் வீட்டில் தான் இப்படி பிரச்சனை, ரத்தம் அடிபட்டுது, ஃபோன் வருதுன்னு பார்த்தா பசங்க கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லார் வீட்லேயும் அக்கா தங்கச்சிங்க சண்டை. ஆனந்தம் எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டில் போனால் அங்கேயும் சண்டை. அன்பு குறைஞ்சது. ஆண்டு சொல்றாரு, கடைசி நாட்களே அன்பு தணிந்து போகும், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களே அன்பு, கணவன் மனைவிக்குள்ள அன்பு இல்லை, குடு உறவுகளுக்குள்ள அன்பு இல்லை. ஆண்டவர் அதுக்காக தான் நமக்காக மரிச்சார். நாமும் ஒவ்வொரு நாளும் அன்புள்ளவர்களை எல்லார்கிட்டையும் ஒரு முடிஞ்ச அளவு நம்மளால அன்பு வந்து அன்பு அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, அன்பு இருமாப்பா இராது, அயோக்கியமானது செய்யாது, தற்பொழிவை நாடாது, அன்பு சினமடையாது, அன்பு இருக்கவங்களுக்கு கோபமே வராது. அன்பு நம்மளுக்குள்ள இருந்தோம்னா உண்மையாகவே ஆண்டவர் நமக்கு அன்பு அன்பா இருக்கணும். பாவத்துல இருந்து மன்னிச்சார்னா அன்பா இருந்து அன்பில நடந்து கொள்ளன்றது தான் நமக்கு ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.